மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து திராவிடர் விடுதலைக் கழகம் சார்பில் சேலம் கோட்டை மைதானத்தில் மாநில தலைவர் கொளத்தூர் மணி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது.
புதிய கல்விக் கொள்கையை திணிக்காதே, திணிக்காதே. இந்தியாவிற்கே வழிகாட்டுது.
இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனுமதியோம், அனுமதியோம். சமூக நீதி அடிப்படையில் திணிக்காதே, திணிக்காதே. மும்மொழி கொள்கை என்று இந்தியை திணிக்காதே. அழிக்காதே, ஒழிக்காதே. நியாயம்தானா? வழங்கிடே, வழங்கிடே. பிஜேபி அரசே வழங்கிடே. தமிழ்நாட்டுக்கு வர.
தில்லியில் உள்ள மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அலுவலகத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், எம்எல்ஏக்கள் அருள் சதாசிவம் ஆகியோர் தர்மபுரி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் பாளையம்புத்தூர் பிரிவு, சேஷம்பட்டி பிரிவு, தேவர் ஊத்துப்பாளையம் பிரிவு, புறவடை ஜாகிர் ஆகிய 5 இடங்களில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியிடம் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்கத்தின் சார்பில் சேலம் மாவட்ட ஊராட்சி அலுவலகம் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காலியாக உள்ள சுகாதார ஆய்வாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சேலம் கோட்டை மைதானத்தில் SDPI கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வக்பு சட்டத்திருத்த மசோதாவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது முஸ்லிம்களின் அரசியலமைப்பு சட்ட உரிமைகளில் ஒன்று என கூறி சட்ட நகலை கிழித்தெறிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மகுடஞ்சாவடி அருகே தாழையூர் பகுதியைச் சேர்ந்தவர் வசந்தகுமார். இவர் சீரகாபாடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். பணி முடித்துவிட்டு மாலையில் தனது காரில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தபோது சீரகாபாடி அருகே காரின் முன் பக்க டயர் வெடித்து சாலையின் சென்டர் மீடியனில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கருப்பூரில் வேளாண்மை பொறியியல் துறையின் சார்பில் மானியத்துடன் அமைக்கப்பட்டுள்ள சூரிய கூடார உலர்த்தியினை மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து கொளத்தூரில் வாழை சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்த கருத்தரங்கத்தில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டார். சேலம் வணிகவரித்துறை அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறையின் சார்பில் புதிதாக கட்டப்படவுள்ள பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் இன்று அடிக்கல் நாட்டினார். உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் நடைபெற்று வரும் 38வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் சேலம் AVS கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயிலும் மாணவி கோபிகா உயரம் தாண்டும் போட்டியில் கலந்து கொண்டு வெள்ளிப்பதக்கம் வென்றார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்பகனூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் சார்பாக போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
இந்த பேரணியை ஆத்தூர் ஊரக காவல் ஆய்வாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். போதைப்பொருள் குறித்தும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
வாழ்வின் பாதை இல்லை.
நங்கவள்ளி அருகே அம்பேத்கர் நகரை சேர்ந்த பெயிண்டர் தனது பணியை முடித்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தபோது எடப்பாடி கலைக்கல்லூரி அருகே சாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். சேலம் மாவட்டத்தில் கோட்டை பெருமாள் கோவில், உத்தமசோழபுரம் கரபுரநாதர் கோவில், குமரகிரி தண்டாயுதபாணி கோவில், பேலூர் தான்றோன்றீஸ்வரர் கோவில் உள்பட 56 திருக்கோயில்களில் கும்பாபிஷேக விழா நடத்துவதற்கான திருப்பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ஆத்தூர் அருகே உள்ள மல்லியகரை அரசு பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு அதே பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் 3 மாணவர்கள் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பள்ளி வேலை நேரம் முடிந்த பின் மாலையில் பள்ளி வளாகத்திற்குள் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக மாணவியின் பெற்றோர்கள் குழந்தைகள் உதவி மையத்திற்கு புகார் அளித்தனர். இதன் பேரில் 3 மாணவர்கள் போக்சோவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சேலம் கிச்சிப்பாளையம் பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் வங்கதேசத்தைச் சேர்ந்த சிலர் தங்கி இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு சென்ற போலீசார் விசாரணை செய்ததில் பாஸ்போர்ட் விசா இல்லாமல் போலி ஆதார் அட்டை வைத்திருந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த 6 பேரை கைது செய்து சென்னை புழல் சிறையில் அடைத்தனர்.